வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்க போகிறோம்னா மந்தாங்கி பலா டிசைன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இப்போ இதில் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ இந்த பூ எல்லாம் கீத்துளி போட்டாச்சு பாருங்கள். இந்த கிளி வந்து நம்ம வந்து பஞ்ச் பண்ணியிருக்கோம். நீங்கள் நல்லா உத்து பாருங்கள், ஒரே மாதிரி அச்சு மாதிரியே இருக்கும். இது வந்து ஒரு ராடில் நான் ரெடி பண்ணது என்னோடய வேலைக்காண்டி. இப்போ இந்த இதில் கீத்துளி போட்டிருக்கோம் பாருங்கள். இது பூரா நம்ம மண்ணெண்ணெய் ஊற்றி கீத்துளி போட்டிருக்கோம். இந்த மொத்த பலாயுமே மண்ணெண்ணெய் ஊற்றி ஊற வச்சு அடிச்சிருக்கு நண்பர்களே. ஏன்னா மரம் வந்து பழைய மரம், கொஞ்சம் நையத்தன்மை உள்ளதுனால நம்ம கீத்துளி போட்டோம்னா டாப்பாக எடுத்துக்கும். அடிக்கும் போதையும் நம்ம அப்படியே மேலே எடுத்துக்கும். அடிக்கிறதுக்கு அந்தளவுக்கு ஒரு திருப்தி இருக்காது வேலை பார்க்குறதுக்கு. அதுக்காண்டி நான் வந்து மண்ணெண்ணெய் ஊற்றி அடிச்சிருக்கேன். சில பேர் கேட்கலாம், நீங்கள் டின்னர் ஊற்றி அடிச்சிருக்கலாமேன்னு. கமெண்டில் வேணால் கமெண்ட் பண்ணுங்கள். டின்னர் வந்து அந்தளவுக்கு ஒரு நல்லா இருக்காது. அது வந்து உடனே அப்படியே கடினத்தன்மை ஆயிரும். மண்ணெண்ணெய்ங்கிறது சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதான் நண்பர்களே இந்த வீடியோ.